பண உதவி தந்த சமூக சேவகர்களுக்கு சிறப்பு. நூல் வெளியீட்டு விழாவில் நன்கொடை நன்கொடையாளர்கள் கௌரவிப்பு. பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா சந்திப்பு கூட்டத்தின் போது தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு பண உதவி தந்த நன்கொடை நெஞ்சங்களுக்கு சிறப்பு செய்யப்படும் என ஏப்போ பெரியார் தொண்டர் குழு தலைவர் லட்சுமணன் தெரிவித்தார்.
வணக்கம். அதாவது இந்த மலேசியா அது தன்மா தன்மா பன்னாட்டு சுயம இயக்க சார்பில் ஏற்பாட்டில் நூ நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆண்டு பெரியார் பிறந்தநாள் விழாவை ஈப்போவில் நடப்படுது. அதனால் சிறப்பாக சிறப்பாக ப சுயமரியாதையும் பல்கேசனையும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதான் அதே சமயத்தில் உணவு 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 இருக்குது. ஈசம் ஈப்போவில் நடக்கும். தயவு செஞ்சு முடிஞ்ச எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. என்ன ம மறக்காமல் தன்னம்பிக்கையோட சுயமரியாதை தைரியமாக வாங்க, கலந்துக்குங்க.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் மூன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் மேடானிஸ்தான ரிசிபவன் உணவகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த இலவச நிகழ்வில் நூல் வெளியீடு நிகழ்விற்கு கணிசமான தொகை வழங்கும் ஆக்கமும் ஊக்கமும் தல இளம் தொழில் முனைவோர்கள் சிறப்பு செய்யப்படுவர் என்றார் அவர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.